சும்மா இடஒதுக்கீடு கொடு இடஒதுக்கீடு கொடுன்னு இன்னும் எவ்வளவு நாளைக்கு சத்தம் போட்டே இருக்கிறது? ஒருவேளை அவன் இடஒதுக்கீடு கொடுத்து ரெசுலேஷன் பாஸ் பண்ணா நம்மள்ட்ட அந்த அளவுக்கு பட்டதாரி இருக்காங்களான்னு கேட்கணுமல்ல. எத்தனை ஐஏஎஸ், எத்தனை ஐபிஎஸ், எத்தனை பேர் பல்வேறு உயர் பதவிகள்ல. அன்பானவர்களே, கோவை கலவரம் தொண்ணூறுகள்ல தொண்ணூறுகள்ல கோவை கலவரத்துல கோவையில சுண்ணாம்பு கலவாயின்னு ஒரு பகுதி, இங்க இருக்கிற அந்த ஊர்க்கா ஊரை சார்ந்தவர்களுக்கு தெரியும். பத்தொன்பது முஸ்லிம்கள் படுகொலை, பத்தொன்பது முஸ்லிம்களுடைய ஜனாசா ஒரே இடத்துல கொண்டு வந்து ஒன்னா வச்சிருக்காங்க. பத்தொன்பது முஸ்லிம்களுடைய ஜனாசா கோவை ஏறத்தாழ கலவர களமாக மாறி இருக்கிறது. அப்போதைய சிஎம் கலைஞர் ஸ்பாட்டுக்கு வந்திருக்கிறார். அதிகார வர்க்கம் எல்லாம் இருக்கிறது. பத்தொன்பது ஜனாசா ஒரு பெரிய சோகத்தை கோவையில ஏற்படுத்தியது. அப்போ அன்றைய நேரத்தில் பல்வேறு அரசியல் தடுமாற்றங்களும் துரோகங்களும் எதையும் பேச வரல, சுருக்கமா சொல்றேன். லாஸ்டா கலைஞர் அறிவிச்சார், அந்த பத்தொன்பது குடும்பத்துல ஒவ்வொருத்தருக்கும் அரசு வேலை அப்படின்னு அறிவிச்சார். நாங்களெல்லாம் அப்போது அங்கே இருக்கிறோம் மாணவர்களாய். அன்பானவர்களே, மாவட்ட கலெக்டர் முருகானந்தம், அநேகமா இப்போ சீஃப் செக்ரட்டரின்னு நினைக்கிறேன், இப்போ தலைமைச் செயலாளர் முருகானந்தம், அப்போதைக்கு மாவட்ட கலெக்டர். அவர் வந்து அடக்கமெல்லாம் முடிஞ்சு ரெண்டு நாள் கழிச்சு சிஎம் உத்தரவு, பத்தொன்பது முஸ்லிம்கள்ல ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு கவர்மெண்ட் சாங்ஷன் பண்ணிருக்கு என்று எடுத்துட்டு கலெக்டருடைய அடுத்த நாள் பேட்டி என்ன தெரியுமா? பத்தொன்பது குடும்பத்திலையும் அரசு வேலையை பெறுவதற்கு பேசிக் குவாலிபிகேஷனாக கருதப்படுகிற எஸ்எஸ்எல்சி படித்தவர்கள் யாரும் இல்லை. இதுதான் செய்தி. அரசு வேலை வேண்டும் என்று கேட்கிற அதே நேரம் ஒருவேளை அந்த வேலை வாய்ப்பு வாயிலை தட்டுகிற போது தேவையான பட்டதாரிகள் கையில இருக்கிறார்களா என்பது கேள்விக்குறி. நிகழ்காலத்தினுடைய அரசியல் என்னன்னா, அந்த அதிகாரத்தை நோக்கி இந்தியாவினுடைய சிறுபான்மை சமூகங்கள் நகர்ந்தாக வேண்டும் என்கிற ஒரு ஒரு வலுக்கட்டாயமான சூழ்நிலையை ஏறத்தாழ ஒரு பத்து பதினைந்து வருட காலமாக இந்தியாவை ஆண்டவர்கள் சொல்லாமல் சொல்லி இருக்கிறார்கள், அல்லது ஒரு நிர்பந்தத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த கட்டத்திற்கு வந்திருக்கிறோம். எல்லாம் பறிபோகக்கூடிய ஒரு அபாயத்தில் முஸ்லிம் சமுதாயம் அதிகாரத்தை நோக்கி நகர்ந்தாகணும். நாட்டில் இன்னைக்கு வக்கஃபுல இருந்து தனித்தனியா உள்ள போனா வெகு நேரம் ஆகும். அன்பானவர்களே, வக்கஃபு உள்ளிட்ட அத்தனையும் நீங்க வந்து சட்டம் கொண்டு வர்றாங்க, நாம எதிர்த்து போராடலாம், மாநாடு நடத்தலாம், கண்டனம் எல்லாம் போடலாம். ஃபேக்ட் என்ன தெரியுமா? இன்னொரு பத்து வருஷத்துல ஆல்மோஸ்ட் எந்த வக்கஃபுல உள்ள காலி இடமும் நம்ம கையில இருக்காது இருக்காது.
அதை நோக்கிய நகர்வு தான் நகருது. காலி இடமாக எங்க இருந்தாலும் எடுத்துக்கொள்வார்கள். அதுக்கான சட்ட முன்வடிவு, நகர்வு, அவங்கள்ட்ட இருக்கிற அஜெண்டா எல்லாம் தயார். மறுபக்கம் நாமளும் நம்மளுடைய ஜனநாயகத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக உரத்த சப்தம் இடுவோம், மாநாடு போடுவோம், கண்டன கூட்டம் நடத்துவோம், எதிர்ப்பு கோஷங்கள் போடுவோம். இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும். பத்து வருஷத்துல எந்த வக்ஃப் ப்ராப்பர்ட்டியும் நம்ம கையில முஸ்லிம் சமுதாயத்திடம் இருக்காது. அதற்கான அனைத்து நகர்வுகளோடு தான் அவர்கள் இதையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள். நான் சொல்ல வர்றது, பலவீனமான சமுதாயம் தன்னை பலப்படுத்த வேறு வழியே இல்லை. அதிகாரங்களை நோக்கி நாம் நகர்ந்தாக வேண்டும். இந்த அரசியல் நெறி திருக்குர்ஆன் சொல்லிக் கொடுத்தது. வஜஅல்லி மின் லதுன்க சுல்தானன் நசீரா, யா அல்லாஹ் எனக்கு அதிகாரம் கொடு. அப்படிப்பட்ட அதிகார மையங்கள் இன்றைக்கு அவசரமான தேவையில் இருக்கிறது. ஒரு நாட்டில் ஆட்சியாளர்களுக்கு முன்னால் என்ன வரணும் தெரியுமா? இந்த நாட்டில் இருக்கிற சிறுபான்மை சமூகம் பலமாக வேண்டும், அதுதான் ஆட்சியாளன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபாவாக பொறுப்பேற்ற உடனே ஃபர்ஸ்ட் குத்பா, ஃபர்ஸ்ட் மீட்டிங்கிறாங்கல்ல, ஜனாதிபதியினுடைய ஃபர்ஸ்ட் மீட்டிங் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அல் கவியு தஈஃபுன் இன்தி வல் லஈஃபு கவியுன் இன்தி. என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? உங்களிலே பலமானவன் என்னிடம் பலவீனமானவன், உங்கள பலவீனமானவன் என்னிடத்திலே பலமானவன். The first குத்பா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சியில பலவீனமான மக்கள் சக்தி உடையவர்களாய் மாறியாக வேண்டும் என்கிற பாடம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிக் கொடுத்த பாடம். இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து நின்னா காலம் வேற மாதிரி திரும்பிடும் எல்லா அரசியலும். இந்த முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு பழனி பாபான்னு, அவர் அந்த வேலையை கொஞ்சம் இடையில முன் எடுத்தார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், வன்னியர்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஹரிஜனங்கள் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்தி ஒரு ரவுண்டு தமிழ்நாடு பூரா வந்தார். அதிலே குளிர் காய்ந்த தைலா தோட்டம் எல்லாம் இன்னைக்கு வேற மாதிரி இருக்கு. அதிலே வளர்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு வேறு பாதையில இருக்கிறார்கள். ஆனா உண்மை என்னன்னா, எல்லா சிறுபான்மை சமூகமும் சேர்ந்து பலம் பெற்றால் மட்டும்தான் இங்க இருப்பவன் நம்மை அடிக்காமல் இருப்பான் என்கிற தூர நோக்கும் புரிதலும் அன்றைக்கு இருந்தது. அன்பானவர்களே, எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலேயே ரொம்ப மோசமா நடந்துகிட்ட முன்னாள் தலைவர்கள்லாம் எப்படி ஆனாங்கிறது தெரியும். ஆகுவாங்க. காலம் எப்பவுமே குர்ஆன்ல வருது இல்லையா, நம்ம காலத்தை மாத்திக்கிட்டே இருப்போம். தில்கல் ஐயாமனு தாவிலுஹா பைனன்னாஸ், காலச்சக்கரம் சுழலும். இன்னைக்கு உயரத்தில் உச்சாணி கொப்பில இருப்பவர்கள் வேறு மாதிரி வருவார்கள். எனக்கு ஒரு காட்சி நினைவுக்கு வருது.